நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா,
இப்போ தாய் தகப்பனே போயிடுது. அப்போ எங்களுக்கு அந்த நேரத்துக்கு ஒரு ஆள் கிடைக்கணும். கிடைச்சாதான் விட்டு போட்டு அப்புறம் தான் நாங்கள் போக முடியும். கிடைக்கலின்னு என்ன பண்ணுவோம்?
ஒன்றும்
இதுக்கு பண்ணுறதெல்லாம் பண்ணி போட்டு அது எடுத்துகிட்டு போய் அடக்கம் பண்ணுன்னா கருப்புக்கு போய் சேர்ந்தாலும் சேர்ந்து போயிடும்.
அடுத்த நாள் தான் போக முடியும்.
அது உண்மை. அதுதான் சாமி
ஆ ஆ
அடுத்த நாளுமே ஆள் கிடைச்சா தான் போக முடியுங்க.
என்ன போக முடியும். பெத்த தகப்பன் செத்து கிடக்குது, அவளுக்கு மாடு கன்று தான் பெருசு, பால் கறவை தான் பெருசு, அவள் அப்படி சம்பாதிக்கிறா, இந்த வார்த்தைக்கு தான் வருது.
ஆ ஆ பழகி போச்சு.
இதெல்லாம் கேட்டு கேட்டு பழகி போச்சு தான், பழகி போச்சு. வாழ்க்கையே இப்படியே ஓட்டியாச்சு தாங்க.
அம்மா.
அன்றைக்கி 2 ஆள் 12 மணிக்கு தான் சாப்பிட்டோம்.
ஆ சரிங்கம்மா, சரி.
அதை யாருக்கிட்ட போய் நாங்கள் சொல்ல முடியும்?
ஆ
அது கையை காலை வீசிட்டு போனால் நல்ல சம்பளம்.
ஆ
இதை சாணி வலிச்சு பாலை கறந்து கொண்டுட்டு போய் ஊற்றி இதை அக்கப்போர் பண்ணுறதுக்கு மறுக்கா ஓவர் டைம் 4 மணி நேரம் செஞ்சால் இதுக்கு மேலே அதில் வருமானம் எடுத்துக்க.
அதில் வருமா?
எப்படி உட்காந்து கறக்குறாம்பாங்க, நீ உட்காந்து கற அப்படிம்ப. அதுதான் சண்டை சண்டை வருங்க.
2 பேர்ட்டு அடுத்துட்டு வருதுங்க.
உங்க தமிழ் அருமையாக பேசுறீங்கம்மா.
எங்க தமிழே அப்படித்தானுங்க. பட்டிக்காட்டு முட்டாளுங்களுக்கு என்ன தெரியுதுங்கிறாங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்கம்மா.
அப்படித்தான் சொல்லுவாங்க.
இதுதான் தமிழ். பார்த்து கவனமாக இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க, இன்னும் கையை எடுத்துருங்க.
ம். இது நீங்களே விளைச்சிக்கிறதுனால பிரச்சனை இல்லை. வெளியே வாங்குறதா இருந்தால் ரொம்ப சிரமம் தான் ஏங்கம்மா?
வெளியே வாங்குறதுக்கு மாடே இல்லாத கம்முன்னு இல்லை.
இது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துரும் இல்லைங்களா?
ஆமாங்க, இது ஒன்று இப்படியே தயாரதானுங்க.
ஆ எவ்வளோ நாளில் வளருங்கம்மா இது?
இது வளர்க்கணும் 2 மாதம் ஆகுங்க. இது மாதிரி வரும்.
2 மாதம். இந்த மாதிரி வர்றதுக்கு 2 மாதம் ஆயிரும் இல்லைங்களா?
ஆமாங்க,
இப்போ இந்த மிஷின் எங்கே வாங்குனீங்கம்மா?
4 ரூபா
இது என்ன ரேட் வருதுங்கம்மா?
இது 37 ரூபா வருது.
37 ரூபா. ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது ஆப்ரேட் பண்ணுறதெல்லாம் இல்லைங்களாம்மா?
அது பெல்ட்டுக்கு கலந்து போச்சுன்னா அங்கே போய் நிறுத்தணும். இங்கே வந்து அப்படியே நிறுத்திக்கலாங்க.
டாப்புக்குன்னா ஆஃப் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க, மெதுவாக கொட்டு தலை விட்டால.
கையிலேயே கறந்துப்பீங்க இல்லைங்களா?
ஆமாங்க, மிஷின் எல்லாம் இருக்கு.
மிஷினெல்லாம் இல்லை. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய வெங்கமேட்டுப்புறம், அதாவது கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஒரு வில்லேஜுக்கு நம்ம வந்திருக்கோங்க. வயதான அம்மாவும் ஐயாவும் வந்து ஒரு சின்னதாக மாட்டுப்பண்ணை வச்சு அந்த மாட்டுப்பண்ணையை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட சில வார்த்தைகள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கங்க.
வணக்கங்க,
உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம்மா.
என் பேர் சாந்தாமணிங்க.
நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் மாடு தான் வச்சுருக்குறோம், விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோங்க.
எத்தனை மாடுகள் வச்சுருக்கீங்க?
6 மாடு இருக்குதுங்க.
6 மாடு.
ஆமாம்.
இப்போ 6 மாடு நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஆ,
6 மாட்டுல காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னென்ன வேலைகள் நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதுக்கு தீனி போடணும், தவிடு வைக்கணுங்க, சாணி அள்ளணும், எல்லாம் பண்ணணும், பால் கறக்கணுங்க.
ம் ஆ
மிஷினெல்லாம் கறக்கிறது இல்லைங்க, நாங்கள் கையில் தான் கறக்குறோங்க.
ஆ மிஷினெல்லாம் இல்லை, கையில் தான் கறக்குறீங்க.
கையில் தான் கறக்குறோங்க.
ஓ, இப்போ காலைல எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்கம்மா?
காலையில் 5 மணிக்கு எழுந்திரிப்போங்க.
5 மணிக்கு எழுந்திருப்பீங்க.
ஆமாங்க.
எத்தனை மணிக்குள்ளே வேலையெல்லாம் முடிச்சிருவீங்க?
8 மணி ஆகுங்க.
காலையில் 8 மணி ஆயிரும்.
ஆமாம்
ஓகே. இப்போ ஐயாவும் நீங்களும் தான் இந்த வேலையை நீங்கள் பண்ணுறீங்க.
ஆமாங்க.
இப்போ காலைல 5 மணிக்கு எந்திரிச்ச உடனே எல்லாருமே காலைல எந்திரிச்ச உடனே ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு மற்ற வேலையை பார்ப்பாங்க.
சரி. ஆமாம்.
அம்மாங்க என்ன வேலையை பார்ப்பீங்க?
நாங்களும் அதையவே தான் செய்வோங்க. டீ போட்டு குடிச்சிட்டு தான் மறுக்கா வந்து பால் கறக்கறக்கு வருவோங்க.
டீ போட்டு முடிச்சோடனே மாடுகளை பார்த்தோன்னே நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணுற வேலை கையெடுத்து கும்பிடுவீங்களா எப்படிங்க?
அப்படியெல்லாம் கும்பிட மாட்டோங்க.
கும்பிட மாட்டீங்க. ஓ, சில பேர் வந்து அந்த மாடு கோமாதான் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுவாங்க.
கும்பிடுவாங்க. சரி சரி.
சாலைக்குள்ளே வந்துட்டீங்க, ஃபஸ்ட்டு மாட்டுக்கு வந்து என்ன வேலையை பண்ணுவீங்க?
எப்பா சாணி அள்ளுவாருங்க, நான் பால் கறப்பேன்.
ஐயா வந்து சாணி அள்ளுவார், நீங்கள் பால் பால் கறந்துட்டு தீவனம் வந்து
நான் பால் கறப்பேன். ஆமாம். தவிடு வைப்பேங்க. தவிடு வச்சுட்டு மறுக்க தீனி போடு.
தவிடுனா என்ன தவிடு கொடுப்பீங்கம்மா?
கற்கா தவிடுங்க.
கருக்கா தவிடு.
ஆமாங்க
கருக்கா தவிடுங்கிறது எதுக்கு பயன்படுதுங்க? மாட்டுக்கு வந்து எந்த அளவுக்கு அது சாப்பிட்டா பால் உற்பத்தி அதிகரிக்குங்களா?
ஆமாம் ஆமாம்.
இது நீங்கள் எங்கே வாங்குறீங்கம்மா?
இங்கே மில்லில் தான் வாங்குறோங்க.
ஓ இங்கே டைரெக்டாகவே இங்கேயே இருக்கிறனால பக்கத்துலேயே போய் எடுத்துக்கிங்க.
மில்லில் தான் எடுக்கிறோங்க. ஆமாம், இங்கே எடுத்துக்கிறது.
அது ஒரு மூட்டை எவ்வளோ வருதுங்க?
1200 ரூவா வருது.
1200 ரூபா வருது. அது எவ்வளோ நாள் பயன்படுங்க?
4 நாளைக்கு தான் வருங்க.
அவ்வளோதான் வரும்.
ஆமாங்க.
இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ லிட்டர் வந்து பால் வந்து நம்ம மாடுகள்லேருந்து கறவை மாடுகளாக கறக்குறீங்க?
7 லிட்ரு 8 லிட்ரு வருங்க.
ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு மொத்தமாக எத்தனை லிட்டர் நீங்கள் கறக்குறீங்கம்மா?
ஆமாங்க. மொத்தமாக 50 லிட்ரு கறக்குறோம்.
50 லிட்டர் கறக்குறீங்க.
50 லிட்ரு வருங்க.
இப்போ ஆவின் சொசைட்டியிலிருந்து எல்லா பால் நிறுவனங்களும் இருக்குது.
ஆமாங்க.
நீங்கள் எங்கே வந்து பால் ஊற்றுறீங்கம்மா?
மில்கி மிஸ்க்குங்க.
Milky Milky Mist.
மிஸ்க்கு. ஆமாங்க.
மறுக்கா சொல்லுங்கள்.
Milky Mist.
Milky Mist. Okay.
ம்.
இந்த Milky Mist அப்படிங்கிற நிறுவனம் எங்கே இருக்குங்க?
இங்கே குருமந்தூர் மேட்டில் கொளப்பலூரில் இருக்குது. நாங்கள்
ஒரு லிட்டர் பால் வந்து அவங்க எவ்வளோ ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க?
38லேருந்து 40க்குள்ளே வருது.
இந்த எஸ்என்எஃப் ஃபேட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஜாஸ்தியாக இருக்கும்.
டெஸ்ட்டு வாரதை பொறுத்து எடுக்கிறாங்க. ஆமாம் ஆமாங்க
அதிகபட்சமாக இப்போ எஸ்என்எஃப் ஃபேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும் தெரியுங்களா? அதிகபட்சமாக என்ன ரேட்டுக்கு வந்து நீங்கள் நிறுவனம் எடுத்திருக்காங்க உங்கள் பாலை? இப்போ ஒரு 38 ரூபா வரும். கம்மியாக இருந்துச்சுன்னா எஸ்என்எஃப் ஃபேட் கம்மியாக இருந்துச்சுன்னா 36 ரூபா வரும்.
ஆமாங்க.
அதிகபட்சமான ரேட்னா எவ்வளோ ரேட்டுக்கு நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க?
40 42 வரும் போயிருக்குதுங்க.
42 வரைக்கும் போயிருக்கு. அப்போது அந்த பாலினுடைய அந்த தரம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு.
ஆமாங்க ஆமாங்க
அந்த ஒரு 42 ரூபா ரேட்டுக்கே வந்துச்சுன்னா உங்களுக்கு மாத வருமானம் ஜாஸ்தி ஆகுங்களா? ஓ, இப்போ எவ்வளோ ரூபா வரைக்கும் நீங்கள் வருமானங்கள் உங்களுக்கு கிடைக்குதுங்கம்மா இது மூலமாக?
ஆமாங்க ஆமாங்க. இப்போ வந்து எங்களுக்கு லிட்டருக்கு 40 ரூபா கிடைக்கிதுங்க.
எவ்வளோ லிட்டர் ஊற்றுறீங்க? 50 லிட்டரு.
ஆ
50 லிட்டர் ஐநாங்க எத்தனை? 20.
ம்.
2000 ரூபா நீங்கள் ஒரு நாளைக்கு வருமானம் உங்களுக்கு கிடைக்குது.
ஆமாங்க.
மாத வருமானம் 60,000 ரூபான்னு வச்சுக்கலாம். இதில் செலவுகள்லாம் எவ்வளோ வருதுங்கம்மா?
சரி. செலவெல்லாம் 50 ரூபா வந்துடுங்க.
10 ரூபா தான் நிற்கிதுங்களா? ரொம்ப குறைவாக இருக்குங்களாம்மா.
ஆமாங்க, அவ்வளவுதான் நீங்கள். ஆமாங்க.
ஓ, என்னென்ன செலவுகள் வருதுங்கம்மா?
தீனி வாங்கணுங்க, தவிடு எடுக்கணுங்க, பருத்தி கொட்டை புண்ணாக்கு எடுக்கணுங்க, அப்புறம் அதெல்லாம் இருக்குதுங்க.
தீனினா என்னென்ன தீனி வாங்குவீங்க?
தீனி வைக்கோல் தான் போடுவோங்க. அப்புறம் இந்த மசால் பயிர் அது போடுவோங்க.
இப்போ நீங்கள் தட்டு வந்து வெட்டி போட்டிருக்கீங்க பாருங்கள்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இதே இந்த சூப்பர் நேப்பியருங்களா? இது நம்மளதே இருக்குங்களா?
இது என்ன இது என்ன?
சூப்பர் நேப்பியர் நீங்கள் பக்கத்துலேயே வச்சதுனால பிரச்சனை இல்லை.
ஆமாம், வெளியே வாங்கி தான் போடணும்.
இல்லைன்னா நீங்கள் இதையும் வெளியே வாங்கி நீங்கள் போடுறோம். ஓ, ஒரு மாடு வளர்க்குறதுன்னா என்னென்ன கஷ்டங்கள் இருக்குதுங்கம்மா?
எவ்வளோ கஷ்டம்னா அது எல்லாமே கஷ்டம்தானுங்க.
எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க?
கஷ்டம்தானுங்க. கை காலெல்லாம் வலிக்குது, பண்ண முடியறது இல்லைங்க. சாணி வலிக்கணும், தண்ணி காட்டணும், இதெல்லாம் இருக்குதுங்க. இருந்தாலும் போகிற பக்கம் அந்த டைமுக்கெல்லாம் போக முடியாது.
அதை சொல்லுங்க. இல்லை அம்மா சொன்னது, அம்மா இங்கே வாங்க.
யாராலும் மண்டை போட்டாலும் கூட இந்த மாடு கன்று பார்த்து போட்டு தான் போக முடியும்.
ஓகே, அதாவது யாராவது மண்டை போட்டாலும் நம்ம
போக முடியாது,
பார்த்துட்டு தான் போக முடியாது.
இல்லை இல்லை ஒரு கொண்டு போய் கொடுத்துட்டு போக முடியாது.
உடனுக்குடனே போக முடியாது. தாய் தகப்பனே மண்டை போட்டாலும் போக முடியாது. உண்மை அதுதான் சாமி.
ஒரே வார்த்தையில தெளிவாக சொல்லிட்டீங்க.
இப்போ தாய் தகப்பனே போயிடுது.
ஆ ஆ
அப்போ எங்களுக்கு அந்த நேரத்துக்கு ஒரு ஆள் கிடைக்கணும்.
ஆ
கிடைச்சாதான் நாங்கள் விட்டுட்டு அந்த ஆள் வந்ததுக்கப்புறம் விட்டு போட்டு அப்புறம் தான் நாங்கள் போக முடியும்.
ம் ஆ ஒன்றும் பண்ண முடியாது.
கிடைக்கலின்னு என்ன பண்ணுவோம்? இதுக்கு பண்ணுறதெல்லாம் பண்ணி போட்டு அது எடுத்துகிட்டு போய் அடக்கம் பண்ணுன்னா கருப்புக்கு போய் சேர்ந்தாலும் சேர்ந்து போயிடும்.
அடுத்த நாள் தான் போக முடியும்.
அது உண்மை, அதுதான் சாமி.
ஆ ஆ ஆ
அடுத்த நாளுமே ஆள் கிடைச்சா தான் போக முடியுங்க.
தானே போக முடியும்.
ஆ ஆ ஆ
இல்லைன்னா அப்புறம் ஏன் வள்ளின்னு அங்கே பெத்த தகப்பன் செத்து கிடக்குது, அவளுக்கு மாடு கன்று தான் பெருசு, பால் கறவை தான் பெருசு, அவள் அப்படி சம்பாதிக்கிறா, இந்த வார்த்தைக்கு தான் வருது.
ஆ ஆ ஆ ஆ பழகி போச்சு.
இதெல்லாம் கேட்டு கேட்டு பழகி போச்சு தான், பழகி போச்சு. இது சகசமாக நடக்கிறது.
அம்மா உங்களுக்கு வயசுங்க?
வயசு 60க்கு மேலே 60 ஆச்சு தாங்க, 60 ஆச்சு.
60 ஆச்சு. இப்போ நீங்கள் மாட்டு பண்ணை வச்சிருக்கிறீங்களாம்மா?
இல்லை சாமி,
அவங்க வச்சிருக்கிறத பார்த்தே நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்களா எப்படிங்கம்மா?
நான் முதல்ல வச்சுருந்தோம், இப்போ வேண்டான்னு விட்டுட்டேன்.
ஆ ஆ ஆ
அதான் எதுக்குமே போக முடியாது, அதனால வேண்டான்னு விட்டுட்டேன்.
ஆ சரி சரி. அம்மா நல்லா நகைச்சுவையாக பேசுகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஏதாவது ஒரு நகைச்சுவை ஏதாவது சொல்லுங்களேன்.
எங்கள் வாழ்க்கையெல்லாம் கேட்டீங்கன்னா நீ அழுது போடுவ.
பரவாயில்லைங்க, ஏதாவது சிரிக்கிற மாதிரி சொல்லுங்க.
சிரிக்கிறது என்ன, வாழ்க்கையே இப்படியே ஓட்டியாச்சு தாங்க.
அம்மா வந்து பல்லு வந்து வச்சிருக்கிறீங்க தானே?
ஆமாம் சாமி, அது பூரா போயிடுதாங்க.
சரி, என்ன ஆச்சுங்கம்மா? பல்லு இதாயிருச்சுங்களா? ஆ ஆ ஆ
இப்படித்தான் சாப்பாடு நேரம் சாப்பாடு இல்லை, வெத்தலை போட்டு அடக்கிட்டு 12 மணி ஆனாலும் இன்றைக்கி 2 ஆள் 12 மணிக்கு தான் சாப்பிட்டேன்.
ஆ ஆ சரிங்கம்மா, சரி.
அதை யாருக்கிட்ட போய் நாங்கள் சொல்ல முடியும்? அதை நீ என்ன பண்ணுறது?
ஆ ஆ
எப்படியோ காலத்தை ஓட்டணும்.
ஆ சரிங்க.
இந்த எடுத்த ஜென்மத்தி இறந்துட்டார், இறந்துட்டார்.
ஐயனுங்க? ஐயன் இறந்துட்டாரு. குழந்தைங்கம்மா?
ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ஒரு பையன் ஒரு பொண்ணு. சரி சரி. எல்லாம் என்ன பண்ணுறாங்க?
பையன் வெளிநாடு, பொண்ணு இங்கே இருக்கு.
ஆ இங்கே கட்டி கொடுத்துருக்கீங்க. சரி சரி. மாட்டு பண்ணை நீங்கள் வைக்கும்போது எப்படி கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சீங்க?
கஷ்டத்தையெல்லாம் நிறைய அனுபவிச்சுட்டு அதே வேண்டான்னு மட்டை மில்லுக்கு கூலிக்கு போயிட்டேன்.
ஆ ஆ
அதுதான் பெட்டர்னு.
என்ன மில்லுங்க அது?
மட்டை மில்லு இந்த நார் தறிக்கிற நான்
பொள்ளாச்சியில்.
ஆ ஆமாம்.
பொள்ளாச்சி, பொள்ளாச்சி.
ஓ, நீங்கள் பொள்ளாச்சி. ஆ ஆ. இந்த தேங்காய் நார் தரிக்கிற மட்டை மில்லுக்கு கொடுத்துறீங்க.
இவங்க பொண்ணு மட்டை மில்லுக்கு போயிட்டேன்.
ஆ ஆ
அது கையை காலை வீசிட்டு போனால் நல்ல சம்பளம்.
ஆ
இதை சாணி வலிச்சு பாலை கறந்து கொண்டுட்டு போய் ஊற்றி இதை அக்கப்போர் பண்ணுறதுக்கு மறுக்கா ஓவர் டைம் 4 மணி நேரம் செஞ்சால் இதுக்கு மேலே அதில் வருமானம் எடுத்துக்க இருக்குது.
ஆ ஆ அதில் வருமானம் இருக்குது. அதாவது நீங்கள் எத்தனை மாடு வச்சு வளர்த்தீங்கம்மா அப்போ?
நாங்கள் 4 மாடு.
4 மாடு. அப்போ வந்து நீங்கள் வளர்த்துக்கு வருடம் எத்தனை வருடம் முன்னாடி நீங்கள் இது பண்ணீங்கம்மா?
இந்த 12 வருஷத்துக்கு முன்னாடி தாங்க அவர் இறந்துட்டார்.
12 வருஷம். ஆ ஓ, ஐயன் இறந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை பண்ண ஓ கொடுத்துட்டீங்க.
அதோட மாட்டை கொடுத்துட்டேன், மாடு கொடுத்துட்டோம்.
அதை வச்சு பார்க்க முடியல உங்களால்.
முடியாது முடியாது முடியாது, அதனால் கொடுத்துட்டோம்.
ஒரு ஆளால் பண்ண முடியாது. ஓ சரி.
சரி.
ஏதாவது இருந்தா எடுத்து விடுங்களேன்.
சண்டை தான் வரும், கலகலப்பெல்லாம்
சண்டை தான் வரும்.
அதுதான் அந்த கலகலப்பு தான் நான் கேட்குறேன், சொல்லுங்களேன்.
வரும். எப்படி உட்காந்து கறக்குறம்பாங்க, நீ உட்காந்து கற அப்படிம்ப, அதுதான் சண்டை சண்டை வருங்க. நீ பாலே கறக்க மாட்டேங்கிற, நானாலும் நீ கறக்க மாட்டேன், வேணும்னா நீ கறக்கிறதுனா வச்சிரு, இல்லைன்னா வித்துரு, அதுதான் நடக்குங்க.
அப்படிதான் சொல்லுவாரு.
ஆமாங்க.
அதிகமா ஐயன் திட்டு வாங்குறாரா இல்ல நீங்க அதிகமா திட்டு வாங்குறீங்களா?
ஐயாவது என்னை திட்டுவாருங்க.
இது நான் நம்பவே மாட்டேமா, இதை நான் நம்பவே மாட்டேன்.
ஏன்னா அவர் கறக்கிறது ஒரு மாடு, அவங்க கறக்கிறது 4 மாடு. அதனால அவர் மிந்திக்குவாரு. நான் மிந்திரக்கொள்ள அவர் மிந்திக்குவாரு.
சரி சரி. அந்த மாதிரி ஜாலியா நீங்க பொழுது போகிற அளவுக்கு பேசி வேலையை பண்ணிக்குவீங்க இல்லைங்களா?
மிந்திடுவார். ஆமாங்க, ஆமாம்.
எத்தனையோ விதமான மாடுகளை நாங்கள் பார்த்துருக்குறோங்க.
ம்.
மாட்டு பண்ணை உரிமையாளர்களையும் நாங்கள் பார்த்துருக்குறோங்க. இந்த மாட்டு பண்ணை மூலமாக நம்ம அதிக அளவில் வருமானம் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வழி இருந்தால் சொல்லுங்கள்.
எங்களுக்கு தெரிஞ்ச வழி இதில் என்ன தெரியுங்க, நாங்கள் இப்படித்தான் போட்டு கறந்துட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான் தெரியும்.
சரிங்க. மாதம் கரெக்டாக அமௌண்ட் வந்துடுதுங்களாம்மா?
ஆ, அதெல்லாம் வந்துடுது.
எந்த டேட்டு கொடுக்குறாங்க?
8 நாளைக்கு ஒருக்கா வந்துடுது.
8 நாளைக்கு ஒருக்கா அக்கௌண்ட்டில் போட்டு விட்ருவாங்க.
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போட்டுருவாங்க. போட்டு விட்ருவாங்க, எடுத்துக்கலாங்க.
ஓ, நம்ம எடுத்துக்கலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது.
மாற்றம் இல்லைங்க, மாற்றம் இல்லைங்க.
இப்போது ஆவி நிறுவனத்தில் கொடுக்குற மாதிரி போனஸ் வந்து மில்கி மிஸ்டில் இருக்குங்களா?
இல்லைங்க, அதில் இல்லைங்க.
அதில் கொடுக்குறதில்ல. ஆனால் பேமெண்ட் பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
இல்லை.
நீங்கள் ஏன் அரசு நிறுவனமான ஆவி நிறுவனத்துலேருந்து மில்கி மிஸ்டுக்கு மாறினதுக்கான காரணம் என்ன?
மில்கி மிஸ்க்கு அது அரை மாலுமே 22 ரூபா தான் வந்தது.
அறமால ரொம்ப குறைவு.
குறைவாக 22 ரூபா தான் வந்தது.
ஆ ஆ ஆ ஆ
நாங்களும் சொல்லி சொல்லி பார்த்தோம், உங்கள் பால் டேஸ்ட்டு வரல அது இதுன்னாங்க.
ஆ ஆ
சரி நான் மக்டால் போய்க்கல அப்படின்னு நாங்கள் அக்டால் போயிட்டோம்.
ஆ ஆ. நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றிங்கம்மா.
சரி சரிங்க.
அம்மாங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. நான் ரொம்ப கலகலப்பாக மாட்டு பண்ணையிலே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து அது ஜாலியாக நினச்சி பண்ணோம்னா ஜாலியாக இருக்கும், கஷ்டமாக நினச்சி பண்ணோம்னா கஷ்டமாக தான் இருக்கும். அம்மாங்க நிறைய நகைச்சுவையாக சொன்னாங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அம்மா நன்றிங்கம்மா, நன்றிங்க.
சரி.
ஆ.
அடுத்தடுத்த பதிவுகள் வழியாக நம்ம Siva Arun TV நீங்கள் ரசிங்க, சிரிங்க. நன்றி, வணக்கம்.